வங்க கடலிசைக்க வாவி மகள் நடனமாட தங்க தமிழ் வணக்கும் தாந்தோன்று எப்பர் மண்ணில் வீட்டிருந்து முதலை குடாவில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ பாலையடி விநாயகருக்கும் கண்ணகை அம்மனுக்கும் பாமாலை சூட்டுவதனையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் இப்பாடல்களை எழுதியவர்களாக ஆசிரியர் கோ சந்திரராசு சி பரமேஸ்வரநாதன் மட்டு நகர் கமலதாஸ் தேகதாஸ் பாடல்களை பாடும் பாடகர்களன் போன்றவர்கள் இப்பாடல்களை பாட ஞான இளவரசன் புகழ் அருணா கேதிஸ் அவர்கள் இசை வடிவம் கொடுத்துள்ளார் மேலும் கோ உதயகுமார் கோவர்த்தனன் சதாகர் தி கேமாலன் அவர்கள் அனுசரணை செய்ய முதலை கூட இந்த இந்து இளைஞர் அபிவிருத்தி சங்கம் இதனை வெளியீடு செய்கின்றது